திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். ஆனா இவருடைய பிறப்பு மற்றும் காலம் பற்றி சரியான ஆதார தகவல்கள் இல்ல. சில மரபு கதைகள் மற்றும் ஆய்வுகள் அதை தெளிவா விவரிக்குது. அதாவது கிமு 31ஆம் ஆண்டு மயிலாப்பூர்ல இவர் பிறந்தார் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சது. மயிலாப்பூர், அதாவது தற்போதைய சென்னை, இவருடைய பிறப்பிடமா கருதப்பட்டாலும் மதுரை அப்படின்னு சில குறிப்புகள் இருக்கு. ஆனா தெளிவான ஆதாரங்கள் இல்ல. இலுப்பை மரத்தோப்பில் தேனையும் பழங்களையும் உண்டு வாழ்ந்து 5 வயசுல தனது வளர்ப்பு பெற்றோரை விட்டுட்டு ஆலமரத்தடியில தங்குனார்னு சொல்லப்படுது. இவருடைய திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா வாசுகி அப்படிங்கிற பெண்ணை மணந்து மயிலாப்பூர்ல வீடு கட்டி வாழ்ந்தார் அப்படின்னும், நெசவு தொழிலால் கிடைக்கும் வருமானத்துல அற்புதமான இல்லற வாழ்க்கையை நடத்தினார் அப்படின்னும், ஒரு சம்பவத்துல வாசுகி கயிற்றால் தண்ணீர் தந்த போது அதோடைய அளவு மாறியது போன்ற அற்புதத்தை நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக மற்றும் சமூக வாழ்வை எடுத்துக்கிட்டோம்னா அறம், பொருள், இன்பம் என 3 பால்களையும் உள்ளடக்கிய திருக்குறளை இயற்றி அகிம்சை, நீதி, நல்லொழுக்கத்தை வாழ்க்கையில காட்டினாரு. சமூக ஏளனத்தை எதிர்கொண்டோ அமைதியோட வாழ்ந்தாரு. மதுரைக்கு சென்று திருக்குறளை அரங்கேற்றினார் அப்படின்னு குறிப்புகள் சொல்லப்படுது. 2 வரிகள்ல ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத மதமும் இல்லாம கடவுளோட பெயரும் இல்லாம இந்த உலகத்துக்கே வழிகாட்டும் ஒரு நூல் இருக்க முடியும் அப்படின்னா அந்த ஆச்சரியத்தின் விடைதான் நம்ம திருக்குறள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டாலும் இன்னைக்குள்ள வாழ்க்கைக்கு பெர்ஃபெக்டா மேட்ச் ஆற ஒரே நூல்னா அது நம்ம திருக்குறள். திருக்குறள்ல மொத்தமா 14,194 எழுத்துக்கள் இருக்கு. இதுல நீ அப்படிங்கிற எழுத்து தான் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது 1705 முறை. ஒரே ஒரு தடவை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா முதலகர லீயும் காக்கு அடுத்து வர நாவும் தான். அனிச்சம் குவளை, அதாவது அல்லி மலர் அப்படிங்கிற 2 மலர்களையும், குன்றின்மணி அப்படிங்கிற ஒரு விதையையும், நெருஞ்சி பழம் அப்படிங்கிற ஒரு பழத்தையும், பனை மூங்கில் மரங்களையும் திருவள்ளுவர் தன்னோட குறள்கள்ல பயன்படுத்தியிருப்பாரு. முக்கியமா அவ் அப்படிங்கிற உயிரெழுத்தை திருவள்ளுவர் பயன்படுத்தவே இல்லை. அதுக்கு பதிலா அ இவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய திருவள்ளுவர் தன்னோட குறள்கள்ல பயன்படுத்தியிருப்பாரு. 9 அப்படிங்கிற எண்ண திருவள்ளுவர் தன்னோட குறள்கள்ல எங்கேயுமே பதிவு செய்யல. அது மட்டும் இல்ல, கோடி அப்படிங்கிறது 7 முறை வந்திருக்கும். எல்லா திருக்குறளும் 7 சீராலான குறள் வெண்பாக்களால் ஆனது. இதுல 133 அதிகாரத்தை கூட்டினாலும் 7 தான் வரும். 1333 குறளை கூட்டினாலும் 7 தான் வரும். இந்த 7 கூட திருக்குறள்ல 8 இடங்கள்ல வந்திருக்கும். அது மட்டும் இல்ல, அகரத்துல தொடங்கி நகரத்துல முடியக்கூடியதுதான் நம்ம திருக்குறள். இதனாலதான் திருக்குறள் படிக்க வேண்டிய நூல் அப்படின்னும், சந்திக்க வேண்டிய வாழ்க்கை அப்படின்னும், தமிழ் ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற முதல் குறளை தொடங்கி ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின் அப்படிங்கிற 1330வது கடைசி குறள்ல திருக்குறள் முடியுது. திருக்குறள் முன்னாடி புறநானூறுன்னு திருக்குறள் விளக்கம் நாலடியார் அப்படின்னும், திருக்குறள் பெருமை திருவள்ளுவ மாலை அப்படின்னும், திருக்குறள் சாரம் நீதிநெறி விளக்கம் அப்படின்னும், திருக்குறள் ஒளிபு திருவருட்பயன் அப்படின்னும், திருக்குறள் முதற் பெயர் முப்பால் அப்படின்னும் திருக்குறள் சிறப்பிக்கப்படுது. திருக்குறள்ல ஒரே பெயர்ல அமைந்த இரண்டு அதிகாரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா குறிப்பறிதல், அதாவது பொருட்பால்ல அதிகாரம் 71லயும் காமத்துப்பால்ல அதிகாரம் 10லயும் வருது. திருக்குறள்ல இடம்பெறாத இரண்டு சொற்கள் எதுனா தமிழ் கடவுள். ஆனா அகர முதல அப்படின்னு தொடங்குற குறள்ல கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல இருக்கு. ஆனா இதுல ஆதி பகவன் அப்படிங்கிறது கடவுளை தான் குறிக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம தமிழ்ல 247 எழுத்துக்கள் இருந்தாலும் 37 எழுத்துக்கள் திருக்குறள்ல இடம்பெறல. முக்கியமா இதுல 50 பிறமொழி சொற்கள் இடம்பெற்றிருக்கு. ஆங்கிலத்துல திருக்குறளை மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அப்படின்னும் இதுவரைக்கும் 80 மொழிகள்ல வெளிவந்தாலும் 40 பேர் ஆங்கிலத்துல மட்டுமே மொழிபெயர்த்திருக்காங்க. 1960ஆம் ஆண்டு இந்திய தபால் துறை வெளியிட்ட வள்ளுவரின் உருவம் தாங்கிய தபால் தலை தான் இது. திருக்குறள்ல நெடில் வராத குறள் எதுன்னு பாத்தீங்கன்னா முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகநக நட்பது நட்பு அப்படிங்கிற குறளும், அதே நேரத்துல துணைக்கால் வராத குறள் எதுன்னு பாத்தீங்கன்னா கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிற குறள் தான். மணக்குடவர் தான் திருக்குறளுக்கு முதன் முதலா உரை எழுதினாரு, அதாவது விளக்கம் கொடுத்தாரு. இதுல சிறந்த உரை எழுதியவர் தான் பரிமேலழகர். இந்த மணக்குடவரோட உரைய அச்சிட்டு வெளியிட்டவர் தான் நம்ம வ.உ. சிதம்பரனார். இவரு தன்னை தானே திருக்குறள் அன்பர்னு அழைச்சுக்கிட்டாரு. நம்ம வ.உ.சி என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா 1330 திருக்குறளையும் பொருளோடு உணர்ந்திராத தமிழர் முற்றும் துறந்த முனிவராயினும் தான் பெற்றெடுத்த பிள்ளையாயினும் தன்னை பெற்றெடுத்த தந்தையாயினும் அவர்களை நான் முழுவதுமாக மதிப்பதில்லை அப்படின்னும் நேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படியா தமிழனா இருந்தா திருக்குறளை கத்துக்கிட்டா மட்டும் கிடையாது, பொருளும் தெரிஞ்சு அதன்படி நடக்கணும் அப்படின்னு ஊக்கப்படுத்தியவர் தான் நம்ம வ.உ. சிதம்பரனார். திருக்குறளை பலரும் உலக பொதுமறை அப்படின்னு அழைக்காங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு வரிகள்ல ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத மதமும் இல்லாம கடவுளோட பெயரும் இல்லாம இந்த உலகத்துக்கே வழிகாட்டும் ஒரு நூல் இருக்க முடியும் அப்படின்னா அந்த ஆச்சரியத்தின் விடைதான் நம்ம திருக்குறள். அதனாலதான் இந்த நூலை மனிதநேய நூலுன்னு இந்த உலகமே சொல்லுது. திருக்குறள் இன்னைக்கு வரைக்கும் 80க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், சீனம், ஜப்பானியம்னு உலகின் பல மொழிகள்ல திருவள்ளுவரோட குரல் ஒலிக்குது. இதன் மூலமா தமிழ் மொழியின் பெருமை இந்த உலகம் முழுவதா பரவி இருக்குன்னு சொல்லணும். இங்கிலாந்து அருங்காட்சியகத்துல பைபிள் கூட நம்ம திருக்குறளை வச்சு பாதுகாக்கப்படுது. இங்கிலாந்து மகாராணி காலையில் எழுந்ததும் படிக்கிற முதல் நூல் நம்ம திருக்குறள். 1330 குறள்கள்ல ஒவ்வொரு குறளும் இரண்டு இரண்டு அடிகள். ஆனா இந்த இரண்டு அடிகள்ல ஒரு மனுஷன் வாழக்கூடிய முழு வாழ்க்கையுமே அடக்கிட்டாரு. 380 குறள்கள்னு அறத்துப்பாலையும், 700 குறள்கள்னு பொருட்பாலையும், 250 குறள்கள்னு காமத்துப்பாலையும் மூன்று பெரிய பகுதிகளா பிரிச்சாரு திருவள்ளுவர். இந்த திருக்குறள் வெறும் ஒழுக்க நூல் மட்டுமே கிடையாது, அரசியல், உளவியல், பொருளாதாரம், மனித உறவுகள் பற்றிய கருத்துக்களும் அடக்கியிருக்காரு. பல ஆராய்ச்சியாளர்கள் இத பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள நவீன அறிவியல் கருத்துக்களோடு பல குறள்கள் இப்பவும் ஒத்து போகுது. ஒரு குறள்ல சராசரியா 7 to 9 சொற்கள் மட்டுமே இருக்கும். ஆனா அந்த சில சொற்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாத்தும் சக்தி கொண்டவை. இதனாலதான் ஒரு வரியில உலகம்னு திருக்குறளை சொல்லுவாங்க. பள்ளி முதல் பாராளுமன்றம் வரைக்கும் நம்ம திருக்குறள் தான். திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு புத்தகம் கிடையாது, அது ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. தினமும் ஒரு குறளை நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை மெது மெதுவா உயர்வடையும். திருக்குறள் பழைய நூல் கிடையாது, இன்னைக்கும் வாழ சொல்லும் உயிருள்ள வார்த்தைகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.